வேல்மாறலோ இல்லை கந்தசஷ்டி கவசமோ எதை நம்ம பாராயணம் பண்ணாலும் ஆறு வகையான தியானங்களோட பலன்களை வந்து அதிலிருந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மந்த்ரா மெடிடேஷன் சொல்லி சொல்லுவாங்க. திருப்பி திருப்பி அதில் நிறையா வார்த்தைகள் வந்து ரிப்பீட்டடாக வரும்போது அது மந்திரமாக மாறி நமக்குள்ளே வந்து ஒரு அமைதி அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ்டு மெடிடேஷன், அதாவது கவனம் வந்து முருகன் மேலேயே நம்ம கவனம் செலுத்தி அந்த ஸ்லோகம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஃபோக்கஸ்டு மெடிடேஷன் கீழே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் மெடிடேஷன், இது வந்து முருகன் கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது, கடவுள் கூட கனெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறனால இது ஸ்பிரிச்சுவல் மெடிடேஷன் கீழே வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லவ்விங் கைண்ட்னஸ் மெடிடேஷன், லவ்விங் அதாவது முருகன் மேலே நமக்கு இருக்க அன்பும் நமக்கு வந்து முருகன் மேலே இருக்க அன்பும் கருணையும் அதிகரிக்கும் இந்த ஸ்லோகம்லாம் சொல்கிறதுனால. அதனால் இது வந்து லவ்விங் அண்ட் கைண்ட்னஸ் மெடிடேஷன் கீழே வருங்க. இந்த மாதிரி ஒரு ஆறு வகையான. அதுக்கப்புறம் வந்து சவுண்ட் ஹீலிங் மெடிடேஷன், அதாவது அந்த சத்தம் வந்து நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லையும் உயிர் சக்தியையும் அந்த அதிர்வளைவுகள் மூலமாக சுத்திகரிக்குது. அதனால இது வந்து சவுண்ட் ஹீலிங் மெடிடேஷன் அதுக்கு கீழேயும் வருங்க. அதுக்கப்புறம் வந்து விஸ்வலைசேஷன் மெடிடேஷன், அதாவது முருகன் வந்து அப்படி இருந்தார், வேல் வந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி நம்ம முருகன் கூட கனெக்ட் ஆகிறோம். ஸோ இது வந்து விஸ்வலைசேஷன் மெடிடேஷன் கீழேயும் வருங்க. அது இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்றதுனால நம்ம ஆறு வகையான தியானங்களோட அந்த பலன்களை வந்து பெற முடியுது. குருவே துணை.